பஞ்சாங்கம் காப்பு சுப அசுபாதி நேரங்கள். நிகழும் விசுவாவசு வருடம் அயனம் உத்தராயண புண்ணிய காலம் ருது வசந்த ருது. வர்த்தமானம் காப்பு. சாலிவாகன சகாப்தம் 1947, கலியுகாதி 5126, பசலி 1434, கொல்லம் 1200. பஞ்சாங்கம். நாள் வைகாசி 7, 21/5/2025 புதன்கிழமை. திதி கிருஷ்ணபட்சம் தேய்பிறை நவமி திதி இரவு 10 மணி 56 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் தசமி திதி. நட்சத்திரம் சதயம் நட்சத்திரம் பகல் 2 மணி 55 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் பூரட்டாதி நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் பகல் 2 மணி 55 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் அமிர்த யோகம். நாமயோகம் வைதிருதி 37 நாளிகை 24 வினாளிகை. கரணம் தைதுளை 14 நாளிகை 46 வினாளிகை. கரசை 42 நாளிகை 38 வினாளிகை. அகஸ் 31 நாளிகை 22 வினாளிகை. தியாஜ்யம் 37 நாளிகை 50 வினாளிகை. சீரார்த்த திதி தேய்பிறை நவமி திதி. யோகினி தென்மேற்கு தெற்கு நேத்திரம் 1 ஜீவன் அரை. ரிஷபராசி அல்லது ரிஷப லக்ன இருப்பு 3 நாளிகை 45 வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை 5 மணி 53 நிமிடங்கள். சூரிய அஸ்தமனம் மாலை 6 மணி 26 நிமிடங்கள். சுப அசுபாதி நேரங்கள். சுபகோரைகள் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை, மாலை 4 மணி முதல் 5 மணி வரை, இரவு 7 மணி முதல் 10 மணி வரை, இரவு 11 மணி முதல் 12 மணி வரை. ராகு காலம் பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகை காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. அர்த்த பிரகரணன் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. காலன் பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இரவு யமகண்டம் இரவு 12 மணி முதல் 1:30 மணி வரை. தினமும் பஞ்சாங்கம் படிக்க கேட்போம், நலன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.